நீ பாரு மாட்டி விட்டுருவாங்க గుట్టమ్మ బావా సరే వమ్మ ఆ సమీయ దగ్గరికి పాత్ర కూడా ఆ సమీ కుంట చలా కలమరం బై డే ఇరుడా ఎందుకు డే అన్న సీటు మా వాడ மோவ் சோர் போடுமா பசிக்குது மோவ் மோவ் உன்னதா கூப்பிடுற காது கேட்கலையா நாடா மோவ் இன்னும் சமயம் என்னமா பண்ணிட்டு இருக்கா இன்னும் ரெடி ஆகல மோவ் நீ என்னதான் பண்ற ஆமாடா காலையில இருந்து சாமான் கழுவது வீட்டை பிறக்கிறது பாத்திரம் கழுவது எல்லா வேலையும் நானே பாத்துனா சமைக்க லேட்டா தான் ஆகும் ஒண்ணுக்கு மூணு மூணு பேத்து போட்டுருக்கல

ஹே அண்ணா வாடா வா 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 ஹே வாடா ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் பவுட் பண்ணுடா பவுட் பண்ணுடா அப்படி போட்டண்ணா கயிறு நானும் இன்னும் சாப்பிடல பசியில இருக்கேன் பவுட்டு பூட்டுன்னு ஒரு தினம் நான் டிக்டாக் பைத்தியம் இன்னொன்னு செல்ஃபி பைத்தியம் இங்க இன்னொன்னு இருக்கணுமே ஆ இங்க இருக்காளா இவ என்ன ரகவனே தெரியலையே இவன் நம்ம ஃபேமிலி தானா டவுட்

எனக்கு வாணாம் மா பானி பிரி சாப்பிடு ஒரு 10 ரூபா கொடு 10 ரூபாவா டேய் உனக்கு மூணு தங்கச்சி நேடி மார்க் எடுத்து வச்சிருக்க இதெல்லாம் ஒரு மார்க்கா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா என்ன பாக்குறேன் போ எடுத்துட்டு போ இனிமே எல்லாவது ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு எப்ப பதால மொபைல வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறது டிக்டாக் பண்றதுன்ட்டு எக்ஸாம் ஒரு ரோதனா அடிக்கருப்பி என்ன மார்க் எடுத்து வச்சிருக்க இதெல்லாம் ஒரு மார்க்கா என் தங்கச்சின்னு சொல்லாதீ அசிங்கமா இருக்கு உங்க அண்ணன் நான்லாம் அப்ப எப்படி படிப்பேன் தெரியுமா நீ டென்த்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் யாரு நானு நிஜமாவா வேற யாரு நான் போய் அம்மாட்ட கேக்குறேன் மா ஏய் சும்மா சொல்றீங்க மா ஹே அம்மா அம்மா உண்மையிலே அண்ணன் டென்த்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஆமா என்ன சிரிப்பு எதே நம்ம என்ன டென்த்ல ஸ்டேட் ஏ முதல்ல அவன குரூப் எக்ஸாம் கிளியர் பண்ண சொல்லு பாத்ரா பாத்ரா இரு அப்பா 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 அடிக்க வர அப்பா பாரு பா விளையாடுங்க என்ன ஆகுது வந்தா பொடி